வாழ்க்கைக்கு தேவையான புத்தரின் போதனைகள். நீங்கள் எவ்வளவு அதிகமாக அறிந்திருக்கிறீர்களோ அவ்வளவு அடக்கமாக ஆகிறீர்கள். நீ மனிதனாக வாழ்ந்தால் கோயிலுக்குப் போவாய். நீ புனிதனாக வாழ்ந்தால் நீயே கோயிலாவாய். வெற்றி பெற நீங்கள் சிறந்த விடயங்களைத் தேட வேண்டும். உன் சிறந்த முயற்சியை செய். வீரம் என்பது சிந்தித்துக் கொண்டே இருப்பது. பலசாலி என்று நிரூபிக்க பலவீனத்தை காட்டாமல் இருந்தாலே போதும். தவறாக வாழ்பவர்கள் எதிர்காலத்தில் பல துன்பங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். மனிதர்கள் இருக்கிறார்கள் கவனிப்பதற்காக, காயப்படுத்த அல்ல. நீங்கள் நேர்மையாக இருக்கும் வரை வாழ்க்கை நிச்சயமாக உங்களை வீழ்த்தாது. ஏதாவது செய்யத் தகுதியானதாக இருந்தால் அதை முழு மனதோடு செய்யுங்கள். தர்மம் என்பது மனதைக் கட்டுப்படுத்தும் கொள்கை. பெருந்தன்மை மனதை தூய்மைப்படுத்த உதவுகிறது. நம் மனதின் தூய்மைக்கு நாமே பொறுப்பு. உடலின் அழகு அழகு இல்லை. ஒரு மனிதனை அழகாக்குவது அவனது நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்களே. வெறுப்பு என்பது நெருப்பு. அதை தன் ஆற்றலில் சுமப்பவனே அதன் தொடர்ச்சியான எரிப்பை முதலில் அனுபவிக்கிறான். துன்பம் ஒரு மனிதனை வலிமையாகவும் ஆரோக்கியமாகவும் ஆக்குகிறது. ஆமை முட்டை போட்டுவிட்டு அமைதியாக இருக்கும். கோழி முட்டை போட்டுவிட்டு ஊரையே கூப்பிடும். இங்கே சில உதவிகளும் அப்படித்தான். தர்மம் என்பது விடுதலைக்கான பாதையாகும். அறியாமை பயத்தை உருவாக்குகிறது. பயம் மூடநம்பிக்கையை உருவாக்குகிறது. முன்னோக்கிச் செல்பவன் எவருக்கும் இடையூறாக மாறுவதில்லை. கொள்கைகள் இல்லாத வாழ்க்கை பெரியதல்ல.
உங்களைத் தவிர உங்களை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. அடக்கம் அனைத்து திறன்களுக்கும் தாய். உலகின் மிக ஆற்றல் மிக்கது படை என்பது அல்ல, மனம். பணிவு தோல்வியல்ல, உறவை அப்படியே வைத்திருக்க பயன்படுத்தப்படும் பயனுள்ள ஆயுதம். நம்மை மேம்படுத்திக் கொள்ள வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. வெற்றி மாலை விழும்போதும் விமர்சனங்கள் எழும்போதும் சலனமின்றி இருங்கள். ஒருவரை பிடித்திருந்தால் குறை குறைய தெரியும், நிறை நிறைய தெரியும். பிடிக்காவிட்டால் குறை நிறைய தெரியும், நிறை குறைய தெரியும். உன்னால் பயன் கிடைக்கும் வரை நீ நல்லவன். உன்னால் எந்த பயனும் இல்லை என்றால் நீ கெட்டவன். இதுதான் மனித குணம். பொறுமை ஒருபோதும் தோற்பதில்லை. பொறாமை ஒருபோதும் ஜெயிப்பதில்லை. உனக்கு நீயே ஒளியாய் இரு. அதிகம் குறை கூறுபவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. வாழ்க்கையில் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை. ஆனால் வந்த எதுவும் சொல்லிக் கொடுக்காமல் போவதில்லை. சிறு சிறு கற்கள் இணைந்து சுவராக மாறி பின்பு வீடாக மாறுவதைப் போலவே நமது சிறு சிறு முயற்சிகள் இணைந்து வெற்றியாக மாறி பின்பு சாதனையாக மாறுகிறது. நீ உண்ணும் உணவைப் பொறுத்தே உன் குணமும் அமையும். யாருடைய முன்னேற்றத்திற்கும் நாம் தடையாக மாறக்கூடாது. நோக்கம் சரியாக இருந்தால் தடைகள் ஏதும் இல்லை. பண்பாடு என்பது உள்ளத்தை சரி செய்வது. நிதானத்தை விட சிறந்தது எதுவுமில்லை. பொறுமையாக இரு. எல்லா எண்ணங்களும் இயற்கையை மட்டுமே பின்பற்றுகின்றன.
நீங்கள் விடயங்களை பின்தொடரவில்லையென்றால் நீங்கள் தவிர்க்க முடியாமல் அறியாமையில் இருப்பீர்கள். புன்னகையை நினைவில் கொள்ளுங்கள், ஏனென்றால் வாழ்க்கை அழகானது, ஆனால் குறுகியது. நாம் எங்கு தவறு செய்தோம் என்பதை புரிந்து கொள்வது நமது நிலைமையை பெரிதும் மேம்படுத்தும். உன்னை நேசிக்கும் 100 பேரை நீ நேசிக்கத் தொடங்கினாலே உன்னை வெறுக்கும் 4 பேரை யோசிக்க நேரம் இருக்காது. உன்னை ஏமாற்றியவர்கள் தங்கள் வினையை அடைந்தே தீருவர். யாரையும் பழிவாங்க நினைக்காதே. வாளினும் வலிமையுடையது உன் சொல். கவனமாக பேசு. நம்பிக்கை கண்ணாடி போன்றது. ஒருமுறை உடைந்தால் அது ஒருபோதும் இழந்த வடிவத்தை பெறாது. உங்கள் பாதையில் தயவு செய்து அலட்சியமாக இருக்காதீர்கள். எதையும் வேண்டாம் என்று யோசிக்காமல் திடீரென்று தூக்கி எறிந்து விடாதீர்கள். வேண்டும் என்று நினைக்கும் போது திரும்ப கிடைக்காது அன்பான இதயங்கள். நம்பிக்கை மற்றும் பிரார்த்தனை இரண்டும் கண்ணுக்கு தெரியாதது. ஆனால் அவை இரண்டும் சாத்தியமற்ற விடயங்களை சாத்தியமாக்குகிறது. ஆயுள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்க விரும்பினால் மற்றவர்களுக்கு உதவுங்கள். ஒரே ஒரு நாள் அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்கள். அதன் பிறகு அவர்களைப் போல் வாழ வேண்டும், இவர்களைப் போல் வாழ வேண்டும் என்ற எண்ணம் தோன்றவே தோன்றாது.